இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை ஹெமோகுளோபின் லெவல் அதிகரிக்க இரும்புச்சத்து, வைட்டமின் சி, ஃபோலிக் அமிலம், வைட்டமின் பி டுவெல் ஆகியவை நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது மிகவும் முக்கியம். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் முக்கிய உணவுகள். இரும்புச்சத்து அதிகமுள்ள உணவுகள் ஹீமோகுளோபின் உருவாக முக்கிய பங்கு வகிக்கிறது. கீரைகள், முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை, பசலைக்கீரை, கருப்பு திராட்சை, உலர்ந்த திராட்சை, ட்ரை கிரேப்ஸ், பேரிச்சம் பழம், வெந்தயம், சீரகப்பொடி, எள்ளு, சோளம், கம்பு, ராகி, பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, கடலை, பாசிப்பருப்பு, சுவரொட்டி. ஆட்டு மண்ணீரலை குறிக்கும் உணவுப் பொருள். ஆட்டு மண்ணீரலை கொண்டு தயாரிக்கப்படும் உணவு இரும்புச்சத்து மற்றும் புரதச்சத்து நிறைந்தது. வைட்டமின் சி அதிகமுள்ளவை. இது உடலில் இரும்பை உறிஞ்ச உதவுகிறது. நாரந்தை என்பது தோடை இனத்தைச் சேர்ந்த ஒரு பழமாகும். மாதுளை, ஆரஞ்சு, எலுமிச்சை, கிவி, கொய்யா, பப்பாளி, ஸ்ட்ராபெர்ரி, ஃபோலிக் அமிலம், ஃபோலிக் ஏசிட் உள்ளவை. இது சிவப்பணுக்கள் உருவாக உதவுகிறது. வெண்டைக்காய், பச்சை பட்டாணி, பீர்க்கங்காய், சுரைக்காய், முளைகட்டிய தானியங்கள், முளைகட்டிய பச்சை பயறு, கொள்ளு, வைட்டமின் பி பன்னிரண்டு உள்ளவை. இது சிவப்பணுக்களை சீராக வளர்க்க உதவுகிறது. முட்டை, பால், தயிர், மீன், இறைச்சி சிலர் எடுத்துக்கொள்பவர்கள். இரத்தத்தை புது செய்து பலம் தரும் பழங்கள். மாதுளம் இரத்தத்தை சுத்தம் செய்து ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். பீட்ரூட் இயற்கையாக இரத்த சுரப்பை மேம்படுத்தும். கேரட் இரத்த சுழற்சியை மேம்படுத்தும். ஆப்பிள் இரும்பு நிறைந்தது. சிறிய வழக்கங்களை பழகிக் கொள்ளுங்கள். தண்ணீருடன் எலுமிச்சை சாறு சேர்த்து குடிக்கவும். இவை இரும்பு உறிஞ்சத்தை அதிகரிக்கும். அதிக தேநீர், காப்பி தவிர்க்கவும். இவை இரும்பு உறிஞ்சத்தை குறைக்கும். தினமும் ஒன்று கீரை வகை சேர்க்கவும். வாழ்வியல் முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு போங்க.